ஆக்சுவலாக நான் ஜிம் முடிச்சு அப்படி வரும்போது என்னாச்சுன்னா, மேலே நான் அங்கே இருக்கும்போது இவங்க ஆப்போசிட்டில் வந்துன்னு இருந்தாங்க. ஆக்சுவலாக ஆக்சிடென்ட் ஆனவங்க இந்த பக்கம் வந்துருந்தாங்க. ரெண்டு பேர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களே, ரெண்டு பசங்க. அவங்க இந்த சைட்லேருந்து ஆப்போசிட்லேருந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு வந்தாங்க. இவர் வந்து இங்கேருந்து வந்துட்டு இருந்தார். நான் வரும்போது ஒரே ஒரு புகை மட்டும் இருந்தது. வந்து பார்த்தா இவர் ஆன் the spot கீழே படுத்துறாரு. எந்திரிச்சாரா இல்லைன்னு தெரில, அதை எந்திரிக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தா ஒரு பையன் இருந்தான். அவனோட ஃப்ரெண்ட் அவனை எழுப்புனான். ஆனால் எழுப்பவும் முடியல. அது கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் வாயிலேருந்து ரத்தமாக ஊற்றுச்சு. அதுக்குள்ளே என்ன பண்ணாங்க, வந்த கும்பல் எல்லாம் சேர்ந்து ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணியாச்சு. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ண உடனே அவன் வரும்போது நான் அவனை தூக்குறேன். தூக்க போனால் அவர் வாயிலேருந்து ரத்தமாக வந்து ஆம்புலன்ஸ்காரங்க எடுத்தாங்க. நேராக எடுத்துன்னு போகும்போது அவர் இறந்துட்டார். அவ்வளோதான் கேள்விப்பட்டேன். ஆனால் இந்த பக்கம் வந்ததும் ரெண்டு பேர் மேலும் தப்பு சொல்லலாம். ஏன்னா மூடி இருக்கிற பிரிட்ஜ் வந்து ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுறது தப்பு தான். அது யார் மேலே தப்புன்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் ஒன் வேல வந்தாங்க, ஒன் வேல வந்தாங்கன்றாங்க. ஆனால் ஒன் வேலலாம் இல்லை, ரெண்டு பேர் மேலே தான் தப்பு, அவ்வளோதான் சொல்ல முடியும். அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் வந்தாங்க. ஆனால் ரெண்டு பேரும் அது எப்படின்னு சொல்றது, அது வாலிப வயசுன்னு சொல்லலாம். அவங்க அவங்க ஏற்றுக்கிறது ஃபாஸ்ட்டாக தான் வந்தாங்க, ஆப்போசிட்லேருந்து வந்தாங்க, அவ்வளோதான்.
ஆப்போசிட்ல இந்த ஷைன் பைக்ல வந்த நபர் குமரன்றவர், அவர் எப்படி? அவரு போசதான்
இல்லை, அவர் ஸ்லோவாக தான் வந்தார். இல்லை, ஷைனில் வந்தார் அவர். ஷைனில் வந்தார். அவர் நார்மலாக தான் வந்துட்டார். அவங்க ஃபேமிலி வந்தவர் கூட அவர் 40 ஸ்பீடுக்கு மட்டும் ஓட்ட மாட்டாங்கண்ணா. ஆனால் நான் ஏறும்போது கூட அவர் மொல்லமாக தான் போயிட்டு இருந்தார். ஏன்னா இவர் இங்கேருந்து வந்தவர் தான் அவர். நான் இங்கேருந்து பார்க்கும்போது இவங்க ஃபாஸ்ட்டாக வந்தது. நான் பிரிட்ஜ் ஏறும்போது தான் அவங்க அந்த டைம்லேயே சவுண்டு கேட்குது. அந்த ஓப்பன் பண்ணியிருக்காங்க போல சைலன்சர், அந்த ஃபாஸ்ட்டாக அவ்வளோ போயிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஒரு ஸ்ப்ராக்கல் தான் ப்ரோ. ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு புகை மூட்டம், அவ்வளோதான், அவ்வளோதான் இருந்தது. ஏன்னா இங்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மோக் ஒன்று கிளம்புது, அவ்வளோதான், அவ்வளோதான் பார்த்தது. வந்து பார்த்தா நேருக்கு நேர் அடிச்சது பார்க்கல சார்.
வண்டி இடிச்சது, நேருக்கு நேர் இடிச்சது எதனா பார்த்தீங்களா?
நான் வரும்போது நான் அதான் சொல்கிறேன், இங்கே ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அப்போ தான் நான் பிரிட்ஜ் ஏறுறேன், அவ்வளோதான்.
ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு கஸ்டமர் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு பார்த்தா ஹெல்மெட் எல்லாமே போட்டுட்டு தான் கிளம்பி போயிருக்காரு. போகும்பொழுது எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுற, தம்பி நான் ஏர்போர்ட் போயிட்டு இருக்கேன்டா அப்படின்னு. சரி நான் போங்க அப்படின்னா. இந்த ராயப்பட்டில் இப்போ மட்டும் கிடையாது, இந்த ஃப்ரிட்ஜு இந்த நேராக வரும்பொழுது எல்லாமே வந்துட்டு இந்த ரேஸ் ஓட்டுறாங்கங்க. இங்கே நிறைய நேரம் எங்கிட்ட சொல்லுங்க, நைட் டயத்தில் நான் வரும்போது கூட சொல்ல, தம்பி அந்த ரோட்டில் வரும்போது பார்த்து பார்த்து வாடா, ரேஸ் ஓட்டுறாங்க ரேஸ் ஓட்டுறாங்கன்னு. ஆனால் ரேஸ் ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் அண்ணனோட உயிர் போயிடுச்சு. ஓகேவா? இதுக்கு பிறகு மறுபடியும் இதே இந்த பிரிட்ஜில் இதே மாதிரி எப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா இந்த தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரில. ஏன்னா வச்சுங்களேன், ரொம்ப வந்துட்டு சின்ன சின்ன பசங்களாம் வந்துட்டு யாருக்கிட்டையும் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன், நான் பேசுகிறேன்னா நாளைக்கு எனக்கே வந்தாலும் கூட ரேஸ் ஓட்டுற பசங்க சின்ன சின்ன வாண்டுங்களா என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு தெரில. தயவுசெய்து இது ஏதாவது ஒரு முடிவுக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். என்னோட அண்ணன், என் அண்ணன் உயிர் போச்சு, இது மாதிரி மற்ற உயிர் எந்த உயிரும் போகக்கூடாது, அதுதான் நான் சொல்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.